ஆக்சுவலாக நிகழ்வில் வந்தப்போ நிறைய கலைஞர்கள் சொன்னாங்க, நாங்கள் கொண்டு போகிற நிறைய பொருட்களை பஸ்ஸில் ஏற்ற மாட்டாங்க, இறக்கி விட்டுருதாங்க அப்படின்னாங்க. தனியாக ப்ரைவேட்டாக வண்டி எடுத்து வர அளவுக்கு அவங்க வாழ்வாதாரம் பெருசாக இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்க? இந்த நுட்பமான பிரச்சனையை யாராவது ஒருத்தங்க அரசின் பார்வைக்கோ சமூகத்தின் பார்வைக்கோ கொண்டு போய் ஆகணும். அப்போதான் அந்த கலை நீண்டு இருக்கும். தமிழ் சமுதாயம் வந்து என்னைக்குமே கல்வியை வந்து ஆல்டர்னேட்டாக பார்த்தது கிடையாது. கிடைச்சா ஓகே, கிடைக்கலனாலும் ஓகேன்னா பார்த்தது இல்லை. எப்படியாவது ஒருத்தனுக்கு கல்வி போய் சேர்ந்தே ஆகணும்னு அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் நினச்சிக்கிட்டே இருக்கும். கலை நல்லா இருக்கணும்னா கலைஞர்கள் நல்லா இருக்கணும், கலைஞர் நல்லா இருக்கணும்னா அவன் வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும், அவன் வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும், அவன் குடும்பம் நல்லா இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் முடியும். எல்லாருக்கும் வணக்கம். ஐயா காளீஸ்வரன் அவர்களை வந்து என்னோட தமிழா தமிழா நிகழ்ச்சியில் ஒரு முறை சிறப்பு இருந்தால் சமீபத்தில் வந்தார். அப்போ அவர் பேசும்போதுலேருந்து எனக்கு நம்ம இந்த வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், ஆனால் நம்மளால எதுவுமே பெருசாக பண்ண முடியலையேங்க ஒரு குற்ற உணர்ச்சி வந்துச்சு. அந்த அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் வந்து என்னை இன்ஸ்பயர் பண்ணிகிட்டே இருந்திருக்கு. எனக்கு உண்மையிலே ஐயா காளீஸ்வரன் அவர்களை வந்து ஒரு பெரிய inspiration. Is really great inspiration. அது வாய்ப்பே இல்லை, அவர் எவ்வளோ சொன்னாலும் தகும். நான் ஆக்சுவலாக ஆங்கராக இருக்கிறதுனால தெரியும், அவ்வளோ நேரம் எல்லாரோட பேரையும் அவங்களுடைய டீட்டெயில்ஸையும் மனப்பாடம் பண்ணாமல் கையில் பேப்பர் இல்லாமல் சொல்லவே முடியாது. அவர்கிட்ட எதுவுமே இல்லை, அவர் பாட்டு சொல்லிக்கிட்டே இருக்காரு. அது எதை காட்டுது அப்படின்னா, அவர் இந்த மையத்தோட எவ்வளோ தொடர்புல இருந்தால் அதை பண்ண முடியும்னு காட்டுது. ஏன்னா ஃபங்க்ஷனுக்கு மட்டும் வந்துட்டு போனோம்னா யாரோட முகமும் தெரியாது, அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியாது, எவ்வளோ தொகை கொடுத்தாங்க, என்ன பண்ணாங்க, அவங்க இதில் சேவை பண்ணது என்னன்னு எல்லாத்தையுமே அக்கு வேற ஆணி வேற வச்சிருக்காருன்னா அவர் இன் அண்ட் அவுட் முழுசா இதில் இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். ஸோ அவர் முழுசா இருக்காரு, அதனால அதை பண்றாரு. அவரை எவ்வளோ சொன்னாலும் அது வந்து தகுன்னு நினைக்கிறேன். அண்டு இது போல ஒரு நிகழ்வு ஏன் ரொம்ப அவசியம் நான் நினைக்கிறேன் அப்படின்னா, பொதுவாக நம்ம பொதுமக்களை வந்து குறை சொல்ல முடியாது. பட் ஆனால் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏதோ ஒரு நிகழ்வுல ஒரு கலை இருக்குது, கரகாட்டம் இருக்குது, இல்லை ஒயிலாட்டம் இருக்குது, இல்லை பொம்மலாட்டம், ஏதோ ஒரு நிகழ்வு இருக்குன்னா அதை மக்கள் பார்ப்பாங்க, ரசிப்பாங்க. ரசிச்சு முடிச்சுட்டு ரொம்ப கை நல்லா இருக்குன்னு கை தட்டுவாங்க. முடிஞ்சால் கலைஞர்களுக்கு கை கொடுப்பாங்க, ஏதாவது சின்ன தொகை உதவி தொகை கொடுப்பாங்க, கிளம்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அடுத்தடுத்த வேலைகள் இருக்குது, அவங்களை குறை சொல்ல முடியாது. அடுத்து அவங்க கலைஞர்கள் எப்போ வீட்டுக்கு போனாங்க, எப்படி போனாங்க, கொண்டு வந்த பொருள்லாம் கரெக்டாக கொண்டு போனாங்களா, இப்படி எதுவுமே அவங்க யோசிக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வேற வேற வேலைகள் இருக்கு. அப்படி நம்ம அடுத்து கிளம்பிடுவோம். ஆனால் உண்மையிலேயே ஒரு கலைஞர் அன்னைக்கு வந்து ஒரு நிகழ்வை பண்றாரு, பண்ணிட்டு போறாருன்னா அவர் கரெக்டாக வீடு போய் சேர்ந்தாரா, எப்படி போய் சேர்றாரு அப்படின்னு யோசிக்கணும். ஆக்சுவலாக நிகழ்வில் வந்தப்போ நிறைய கலைஞர்கள் சொன்னாங்க, நாங்கள் கொண்டு போகிற நிறைய பொருட்களை பஸ்ஸில் ஏற்ற மாட்டாங்க, இறக்கி விட்டுருதாங்க அப்படின்னாங்க. நாமெல்லாம் யோசிச்சு பாருங்க, நம்ம நிகழ்வை பார்ப்போம், பிரம்மாண்டமாக பண்ணுறாங்க, சூப்பராக பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம போயிடுவோம். ஆனால் அவங்க அவ்வளோ பொருளை கொண்டு வர்றதுக்கே அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. பஸ்ஸில் ஏற்ற மாட்டாங்களாம், தனியாக ப்ரைவேட்டாக வண்டி எடுத்து வர அளவுக்கு அவங்க வாழ்வாதாரம் பெருசாக இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்க?
அப்ப நம்மளோட வேலைங்க என்னவா இருக்கு? கலையை ரசிச்சேன், சூப்பரா இருக்குன்னு சொன்னேன், பாராட்டினேன், கை தட்டினேன், கிளம்பிடுறோம். ஏன்னா நமக்கு அடுத்தடுத்த வேலைகள் இருக்கு, புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அவங்களோட பிரச்சனை யாராவது பேசணும்ல, அதுதான் காளீஸ்வரன் ஐயா பேசுறாங்க. ஏன்னா அவங்களோட பிரச்சனை யாராவது ஒருத்தர் பேசி ஆகணும். இந்த நுட்பமான பிரச்சனையை யாராவது ஒருத்தங்க அரசின் பார்வைக்கோ சமூகத்தின் பார்வைக்கோ கொண்டு போய் ஆகணும். அப்பதான் அந்த கலை நீண்டு இருக்கும். கலை நல்லா இருக்கணும்னா கலைஞர்கள் நல்லா இருக்கணும். கலைஞர் நல்லா இருக்கணும்னா அவன் வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும். அவன் வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும், அவன் குடும்பம் நல்லா இருக்கணும். இதெல்லாம் இருந்தாதான் முடியும். அதனால அது காளீஸ்வரன் ஐயா வந்து செம்மையா பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னொரு இதுல ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளியை நான் பாக்குறது என்ன அப்படின்னா, அந்த கலைஞர்களுக்காக அந்த கலைக்காக பண்றதுங்கிறது வேற. ஆனா அந்த கலைஞர்களுடைய குழந்தைகளுடைய கல்விக்காக பண்றதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதுதான் தொலைநோக்கு திட்டம். அதை காளீஸ்வரன் ஐயா போல ஒரு ஆட்கள் தான் யோசிக்க முடியும். ஏன்னா அந்த குழந்தைகள் இருக்காங்கல்ல, இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு கலைஞருடைய குழந்தை இருக்காங்க. அந்த குழந்தை, அந்த கலைஞருக்கு என்ன தோணும்? எக்காரணத்தை கொண்டும் என்னைய போல என் குழந்தையும் கஷ்டப்படக்கூடாதுன்னு தோணுவார். கரெக்டா? கஷ்டப்படக்கூடாதுன்னு தோணுவார். ஆனா படிக்கவும் வைக்கணும், பணமும் இல்லை. அப்ப என்ன ஆகும்? படிக்கிறதுக்கான வழிவகை அமையாம போயிடும். அப்ப அந்த குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்காக அவர் ஏகப்பட்ட உதவிகள் கேட்கறதாகட்டும், நிறைய பேர் உதவி பண்றதாகட்டும், இதை பார்க்கும் உண்மையிலே நெகிழ்ச்சியா இருக்கு. எனக்கு நான் நிறைய ஸ்டேஜ்ல சொல்றது உண்டு, தமிழ் சமுதாயம் வந்து என்னைக்குமே கல்வியை வந்து ஆல்டர்னேட்டா பார்த்தது கிடையாது. கிடைச்சா ஓகே, கிடைக்கலனாலும் ஓகேன்னா பார்த்தது இல்லை. எப்படியாவது ஒருத்தனுக்கு கல்வி போய் சேர்ந்தே ஆகணும்னு அன்னையில இருந்து இன்னை வரைக்கும் நினைச்சுக்கிட்டே இருக்கும். அது எவ்வளவு பேர் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அப்படி ஒரு நிகழ்வு தான் நான் கலந்துக்கிட்டு தான் நினைக்கிறேன். நான் நிறைய ஸ்டேஜ்ல சொல்றது உண்டு. இதை ஆரிய படைக்கடுத்து நெடுஞ்செழியன் இடத்துல சொல்லுவாரு, மூத்தோன் வருக என்னாது அவருள் அறிவுடையான் ஆறு அரசு செல்லும் அப்படின்னு. ஒரு மாபெரும் சபை இருக்கு அப்படின்னா அந்த சபையில அரசன் இருப்பாங்க, மந்திரி இருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு அரசு முடிவெடுக்கணும், என்ன பண்ணலாம், நம்ம நாட்டுக்கு என்ன பண்ணலாம், நம்ம அரசவைக்கு என்ன பண்ணலாம்னு யோசிச்சான்னா, இந்த அவையில யாரு சீனியர், நீ தானே சீனியர், இங்க வா, உன் ஐடியாவை சொல்லு அப்படின்னு கேட்க மாட்டான். யாருக்கு அறிவு இருக்கோ அவனை தான் வான்னு கூப்பிடுவான். ஏன்னா அறிவு இருக்கவன் சொல்லும் போது சமுதாயத்தை அடுத்தடுத்து கொண்டு போக முடியும். ஸோ சீனியர் ஜூனியர்லாம் மேட்ரு இல்லை, யாருக்கு அறிவு இருக்கோ அவன் தான் மேட்ரு. அன்னைக்கு அரசங்காலம் தொட்டு இன்னைக்கு அரசு வரைக்கும் எல்லாரையுமே படிக்க வைக்க காரணம் அதுதான். படிச்சுட்டான்னா அன்னைக்கு அவன் குடும்பமும் மேலே வந்துடும், சமூகத்தையும் மேலே கொண்டு வர பார்ப்பான். அப்படி கலை உலகம் மட்டும் இல்லாம, அந்த கலைஞர்ல மட்டும் இல்லாம அவரோட வாழ்வாதாரத்துக்காக தொடர்ந்து இந்த மாற்று ஊடக மையம் தொடர்ந்து செயல்பட்டு இருக்குது. எனக்கு உள்ளபடி சந்தோஷம். ஐயா இன்னொன்னு சொல்லிடுறேன், உங்களுடைய குழுவை சார்ந்த 2-3 பேர் வந்து பத்திரிக்கை கொடுக்க வந்திருந்தாங்க. அவங்க வந்து இந்த நிகழ்வை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, விவரிச்சாங்க. அது எனக்கு உள்ளபடியே ஷாக்கா இருந்தது. ஏன்னா அவங்களுக்கும் முழுசா தெரியுது என்ன என்ன பண்றோம் ஏது பண்றோம்னு. பொதுவாக ஒரு நிகழ்வு நடத்துற தலைமைக்கு தெரியும், அது கீழே வர எல்லாத்துக்கும்லாம் தெரியாது, ஓரளவுக்கு தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. நானும் 2-3 கேள்வி கேட்டு கேட்டு பாக்குறேன், எல்லாத்துக்கும் அவங்க பதில் சொல்றாங்க. Which means என்னன்னா, அவர் கூட இருக்க எல்லாரையுமே அவர் ட்ரெயின் பண்ணிட்டார். அதனால எனக்கு தெரிஞ்சுக்கியா, எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் சரி, உங்க கூட இருக்க ஆட்கள் இந்த மையத்தை இன்னும் சிறப்பாகவே பண்ணுவாங்க நம்பிக்கை இருக்கு. வாழ்த்துக்கள், நன்றி.